பாண்டு வேட்டையாட சென்றபோது தனது இரண்டாவது மனைவி மாத்ரி தானும் வரலாமா என்று கேட்க அவளையும் தன்னுடன் அழைத்துக் கொண்டு காட்டிற்கு வேட்டையாட சென்றான். அங்கு புணர்ந்து கொண்டிருந்த இரண்டு மான்களைக் கண்ட பாண்டு அதில் ஒன்றை குறிவைத்து வீழ்த்தினான். உடனே அந்த மான் ரிஷி உருவம் தரித்து பாண்டுவிற்கு, இனி நீ உண்மை நிலையில் எப்பொழுது புணர உன் மனைவிகளுடன் இணைவாயோ அப்பொழுது நீ மரணமடைவாய் என்று சபித்தார். பாண்டுவிற்கு நடந்த இந்நிகழ்வினை கேட்டவுடன் பீஷ்மர், திருதிராஷ்டிரன், விதுரர் முதலியோர் வருத்தமுற்றனர். பிறகு பாண்டு தன் அரச பதவியை திருதிராஷ்டிரரிடம் ஒப்படைத்துவிட்டு தன் பத்தினிகளாகிய குந்தி, மாத்ரி இருவருடனும் ஹிமாலயத்திற்கு சென்று அங்கிருந்த கந்தமாதன மலையை கடந்து சதஸ்ருங்கம் என்ற மலையில் தவம் செய்ய ஆரம்பித்தார். அங்கு ரிஷிகளுடன் தொடர்பு ஏற்பட ரிஷிகள் பாண்டுவை மீண்டும் ராஜ்யத்திற்கு செல்ல வலியுறுத்த அவர், எனக்கு இனி சந்ததி இல்லை, புத்திரன் இல்லாதவர்க்கு ஸ்வர்க்கத்தில் இடம் ஏது, மற்றவர்கள் அடைந்த கதியை என்னால் அடைய முடியாது என்று கூறி என்னையும் உங்களுடன் அழைத்து செல்லுங்கள் என்று வேண்டினார். ரிஷிகளோ, அதெல்லாம் முடியாது, நீ நினைப்பது போல கிடையாது, உனக்கு புத்திர பாக்கியம் இருக்கிறது, எங்கள் வார்த்தை தவறாகாது, சென்று வா என்று கூறினார்கள். மனம் தேறிய பாண்டு தன் மனைவிகளிடம் சாஸ்திர தர்மத்தில் உள்ளபடி அந்தனர் மூலம் புத்திர உற்பத்தி செய்யலாம் என்று கூற குந்தியும் மாத்ரியும் அதற்கு மறுப்பு தெரிவித்தனர். ஒருநாள் குந்தி பாண்டு தனிமையில் இருக்கும்போது தான் பெற்ற வரத்தை பற்றி கூறி, தங்களுக்கு விருப்பம் இருந்தால் இப்போதே உபயோகிக்கலாம் என்றாள். குந்தியின் வரத்தை பற்றி அறிந்ததும் சந்தோஷமடைந்த பாண்டு முன்பு போல சாதாரண நிலைக்கு வந்துவிட்டார். குந்தியோ, தாங்கள் எந்த தேவதையின் அம்சமாக குழந்தை பிறக்க வேண்டும் என்று விரும்புகிறீர்களோ அதன்படி நான் செய்கிறேன் என்றாள். பாண்டுவோ, நமது குலத்தில் தர்மம், ஒழுக்கம், சீலம்தான் பிரதானமாக இருக்க வேண்டும். ஆகவே தர்ம தேவதையை வேண்டிக் கொண்டு புத்திரனை பெறலாம் என்றார். நம் குழந்தைகளுக்கு படிப்பைக் காட்டிலும் ஒழுக்கமும் தர்ம சிந்தனையும் தான் அவசியம் இருக்க வேண்டும். முதலில் ஒழுக்கத்தை போதித்து பிறகே லௌகீக படிப்பை போதிக்க வேண்டும். ஒழுக்கமில்லாமல் கல்வியை மட்டும் கொடுத்தால் அது அவனுக்கும் சமுதாயத்திற்கும் உதவாது. எந்த காலத்திலும் ஆபத்துதான். குந்தியோ பாண்டுவை 3 முறை வலம் வந்து நமஸ்கரித்து பிறகு மந்திர ஜபம் செய்தாள். தர்ம தேவதை வந்து தர்ம தேவதையின் அம்சமாக துளாராசியில் ஐப்பசி மாதத்தில் சுக்ல பஞ்சமியில் கேட்டை நட்சத்திரத்தில் யுதிஷ்டிரர் பிறக்கிறார். யுத்த களத்தில் புறமுதுகிட்டு ஓடாமல் நிற்பவனுக்கு பெயர் யுதிஷ்டிரன். பிறக்கும்போது நல்ல நிமித்தங்கள் ஏற்பட்டன. 3 லோகத்திலும் பிரசித்தி பெற்ற ராஜாவாக இவன் இருப்பான். தர்மத்திலிருந்து பிறழவே மாட்டான். உலகம் உள்ளவரை மக்கள் இவனை மறக்க மாட்டார்கள். இவனால் இந்த ராஜாங்கம் புகழோங்கி இருக்கப் போகிறது. நற்புத்திரனாக எல்லோருக்கும் நலம் சேர்ப்பவனாக விளங்கப் போகிறான். எல்லோருக்கும் வழிகாட்டியாகவும் இருப்பான் என்று அசரீரி ஒலித்தது. நீங்கள் மகாபாரதத்தை உண்மையாக விரும்புவராக இருந்தால் உங்கள் மன சந்தோஷத்துடன் நமது சேனலின் சந்தாதாரராக இணைந்திருங்கள். மேலும் பல வியப்பூட்டும் விஷயங்கள் உங்களுக்காக வரப்போகிறது.